மாணவனை உங்கள் கரவொலியோடு எழுப்புறோம். அந்த பிள்ளைங்களெல்லாம் மேடை ஏற்றி இளைஞர் சமுதாயம் வருங்கால தூண்கள்னு சொல்லுவோம் இந்த பிள்ளைங்களெல்லாம். இந்த பிள்ளைங்களோட பேச்சு கேட்க உங்களை போலவே நாங்களும் தயாராக தான் இருக்கோம்.
வருவதற்கு தயக்கம், உங்களை கண்ட பின் மயக்கம், இதுவே என் துவக்கம். உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். இன்றைய தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்புகள். மனித வாழ்க்கையினை அகமாகவும் புறமாகவும் பிரித்த ஒரு பெருமை தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு. காதல் செய்ய வேண்டுமா? காதல் செய்ய வேண்டுமா? எங்களிடம் அகப்பொருள் இருக்கின்றது. வீரத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமா? புறப்பொருளை படியுங்கள் என்று ஒரு மனித வாழ்க்கைக்கு இலக்கணம் படைத்த முதல் மொழி என் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான். அது மட்டுமா? இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் A for apple. நாம் ஆங்கிலத்தில் A for apple என்று சொல்கின்றோம். ஆனால் தமிழ் எழுத்துக்களில் அ அம்மா, ஆ ஆடு என்று போற்றுகின்றோம். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், உணவிலிருந்து தொடங்குவது வேற்றுமொழி, உணவிலிருந்து தொடங்குவது வேற்றுமொழி, ஒவ்வொருவரின் உணர்விலிருந்து தொடங்குவது தமிழ் மொழி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் 14 மொழிகளை கற்றுத் தேர்ந்த பாரதியார், 14 மொழிகளை கற்றுத் தேர்ந்த பாரதியார் கூறுகிறார், இனிமையான மொழி தமிழ் மொழி போன்று இனிதாவது எங்கு காண்போம் என்று கூறுகிறார். அவர் கற்ற 14 மொழிகளை விட என் மொழியானது மிகவும் சிறப்புடையதாக இருக்கின்றது. அகரத்தை கற்றுத்தந்த போதே, அகரத்தை கற்றுத்தந்த போதே அறத்தை சொல்லிக் கொடுத்த மொழி என் தாய்மொழி. உயிருக்கு உயிரெழுத்தாய், உயிருக்கு உயிரெழுத்தாய், மெய்க்கு மெய்யெழுத்தாய், இந்த உலகத்திற்கே உயிர்மெய் எழுத்தாய் வலம் வரும் மொழி தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான். அது மட்டுமா? அரசு மொழிகளில் 22 சிறப்புகளை பெற்று, அரசு மொழிகளில் 22 சிறப்புகளை பெற்று, இன்னார் இனியவை கார் களவழி நாற்பிடுகள் மெய்யுடல் ஆகி அகம் புறம் என 400 பாடல்களில் சிறந்து விளங்கிய மொழி என் தமிழ் மொழி. கருத்தாகி சொல்லாகி பொருளாகி இடமாகி பெயராகி குண்டல மல மேகலை சிலம்பாகி குரலாகி தித்திக்கும் தேவாரமாகி எத்திக்கும் ஒலிக்கும் ஒப்பற்ற மொழி என் தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான். சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ் சொல். சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ் சொல். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கூறியவர் தமிழரின் தந்தை ஆதித்தனார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னவர் பாரதிதாசன். என் தாய்மொழி நாளை சாகும் என்றால் என் உயிர் இன்றே இறக்கட்டும் என்று கூறியவன் வசூல் கம்சாதேவ்.
தமிழை நம்பியோர் கைவிடப்பட மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்றைய காலத்தில் பண்டைய தமிழர்களின் சிறப்பு மூவகை தமிழாக இருந்தது. இன்றைக்கு நாம் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், முத்தமிழ், இயல், இசை, நாடகம் என மூன்று தமிழ்களை அன்றைய தமிழர்கள் வளர்த்தார்கள். இலக்கியமாக ஏட்டில் இருக்கின்ற பொழுது இயற்று தமிழ், இனிமையான பாடல்களில் பாடுகின்ற பொழுது இன்பத்தமிழ், நடிகர்களின் நாவில் தவிழ்ந்த பொழுது நாடகத் தமிழ் என்று மூவகையில் தமிழை வளர்த்தார்கள் என்று முன்னோர்கள். 16 பண்புகளை பாவாணர் கூறுகின்றார். பண்புகள் எது? முன்னை, வளமை, மெய்மை, எண்ணெய், தாய்மை, இன்மை, இயன்மை, தனிமை, இயன்மை, 16 பண்புகளை தமிழ் மொழியில் தேவ பாவாணர் எடுத்துரைக்கிறார். என் மொழியானது ஈராறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. அதெல்லாம் பெருமார்கள் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே வாழோ மூத்த குடி குடி. ஆகிய தமிழ் மொழியை நாம் எந்த வகையில் பயன்படுத்துகிறோம்? தமிழர்களாகிய நாமே தமிழை பயன்படுத்திக் கொள்வதற்கு இன்று அனைவரும் ஆர்வம் கொண்டிருக்கிறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. மெய்ஞானம் நிறைந்த மொழி, மெய்ஞானம் நிறைந்த மொழி, அறிவியல் கற்றுணர்ந்த மொழி, நவீன மொழி, செம்மொழி, செம்மொழி மொழி மட்டும்தான். ஆனால் மிகவும் கஷ்டப்படுத்திக் கொண்டு வருகின்றோம். யாராவது இன்றைக்கு தூய தமிழ் பேசுகின்றோம்? இல்லை, தூய தமிழில் செய்கின்றோமா? தமிழர்களாகிய நாமே தமிழை, தமிழர்களாகிய நாமே இந்த தமிழில் பேசுவதற்கு மிகவும் அடைந்து கொண்டிருக்கிறோம். அத்தகைய நிலையை மாற்றி இனி வரும் காலங்களிலாவது நாம் தமிழ் மொழியில் பேசுவோம். தமிழ் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? ஒரே தமிழ் இரண்டாக புறம் என பிரித்து மூன்று எழுத்துக்கள் படைத்து நான்கு திசைகளில் புகழை பரப்பி, அதிலிருந்து ஆறும் அதனை பெயரை சூட்டி, ஏழு இசைகளில் கலந்து எட்டு நூலை எழுதி, நவரசங்களில் கலந்து பத்துப்பாட்டு நூலை பாடி, 100 மேற்பட்ட கவிஞர்கள் 1000 மேற்பட்ட கவிதைகளை எழுதி பாடியதுதான் என் தமிழ் என்று. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க என்று நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
திமிரி கம்பன் கழகம் சார்ந்த தமிழ் வளர்க்கின்ற கம்பன் கழகம்.